ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் தொடர் நடந்து கொண்டே இருக்கும்போது மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் ஒரு வீரரை வாங்குவதற்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக ஒரே கல்லில் மூணு மாங்காய் அப்படின்றது போல் சிஎஸ்கே அணிக்கு மூணு முக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது இந்த ஐபிஎல் சீசன்லையும் சரி, இனி அடுத்து வர இருக்கின்ற ஐபிஎல் சீசன்லையும் சரி, சிஎஸ்கே அணிக்கு ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையான ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே மோசமாக இருக்குது. எட்டு போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றி ஆறு தோல்விகளோடு புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க சிஎஸ்கே. அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே அணியில் எந்த மாதிரியான ஒரு பிளேயிங் லெவனை தேர்வு செய்வது அப்படிங்கிறது ஒவ்வொரு போட்டியிலுமே அணிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. மெகா ஏலத்தில் நம்பி எடுத்த அனைத்து வீரர்களுமே இந்த ஐபிஎல் தொடரில் தொடர்ந்து சொதப்புறாங்க. குறிப்பாக ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், தீபக் ஹூடா, ரவிச்சந்திரன் அஸ்வின் அப்படின்னு அனைவருமே மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதன் காரணத்தினால தான் சிஎஸ்கே அணி இத்தனை போட்டிகளில் தொடர்ச்சியான தோல்வியை அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலைமையில் அணியுடைய நலனுக்காக ஒரு முக்கியமான முடிவை எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அதன் காரணத்தினால தற்போது டெல்லி அணியில் தற்போது பல போட்டிகளாக விளையாடாமலே இருக்கக்கூடிய தமிழக வீரரான நடராஜன் அவர்களை மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் எடுப்பதற்கான பேச்சுவார்த்தையை துவங்கியிருக்காங்க சிஎஸ்கே. தற்போது டெல்லி அணி மிக சிறப்பாக அக்சர் பட்டேல் அவர்களுடைய தலைமையில் விளையாடி கொண்டிருக்காங்க. கே எல் ராகுல், கருண் நாயர், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ், அதே போல் அக்சர் பட்டேல் இவங்களுடைய மிரட்டலான பர்ஃபார்மன்ஸ் மூலமாக தற்போது டெல்லி அணி புள்ளிப்பட்டியலில் டாப்பில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டான நடராஜன் அவர்களுடைய பங்களிப்பு தேவையில்லை. காரணம், அவங்களுடைய அணியில் மிட்செல் ஸ்டார்க், குல்தீப் யாதவ், முகேஷ்குமார் போன்ற பந்து வீச்சாளர்கள் இருப்பதன் காரணத்தினால அவங்களுக்கு நடராஜன் அவர்களை உள்ளே எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. நடராஜன் மாதிரியான ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் சிஎஸ்கே அணியில் இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் அப்படின்னு சிஎஸ்கே நினச்சிட்டு இருக்காங்க. மதிஷா பதிரனா அவர்களும் பழைய ஃபார்மில் இல்லாதன் காரணத்தினால அவங்களுக்கு பதிலாக நடராஜன் அவர்கள் உள்ளே வரும்போது ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபாரின் பிளேயரை உள்ளே ஆட வைப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. தற்போது இதன் மூலமாக சிஎஸ்கே அணியை வலுப்படுத்த முடியும் அப்படின்னு சிஎஸ்கே இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. தற்போது டெல்லி அணியும் பார்த்தீங்கன்னா நடராஜன் அவர்களை உள்ளே சேர்ப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால சுமார் பத்தரை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கின நடராஜன் அவர்களை மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் மாற்றிக்கொள்வதற்கு டெல்லி அணி தயாராக இருக்காங்க. நடராஜன் அவர்களும் சிஎஸ்கே அணிக்கு வருவதில் தற்போது ஆர்வம் காட்டுவதன் காரணத்தினால இந்த ஒரு மிட்ரான்ஸ்ஃபரில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடக்க போகுது. இவங்க உள்ளே வருவதன் மூலமாக தற்போது சிஎஸ்கே அணிக்கு மற்ற இரண்டு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா, நடராஜன் அவர்களை ஏலத்தில் வாங்க வேண்டும் அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கிட்ட அதற்கான கையிருப்பு தொகை இருக்க வேண்டும். ஆனால் அது இல்லை. அதனால் தற்போது அணியில் இருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், தீபக் ஹூடா போன்ற வீரர்களில் யாரேனும் இருவரை தற்போது கலட்டி விட போகிறாங்க. அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு தற்போது நடராஜன் அவர்களை வாங்க போகிறாங்க. ஆக மொத்தம் ஒரே கல்லில் இரண்டு மாங்காவாயிடுச்சு. அடுத்ததாக மூணாவதாக நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தற்போது நட்ராஜன் அவர்கள் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டாக அணியில் உள்ளே வரும்போது அவங்களுக்கு பதிலாக மதிஷா பதிரனா அவர்களை வெளில அனுப்பிடலாம். அவங்க மோசமான ஃபார்மில் இருக்காங்க. மதிஷா பதிரனா வெளியில் போகும்போது அவருக்கு பதிலாக தற்போது ஒரு ஃபாரின் ஸ்லாட் ஃப்ரீயாக இருக்குது. ஏற்கனவே அன்சோல்டில் இருக்கக்கூடிய திறமையான வீரர்களான Williamson, Jonny Bairstow, Jason Roy போன்ற வீரர்களை ஏலத்தில் எடுக்கலாம் அப்படின்னு தற்போது சிஎஸ்கே அணி முடிவு பண்ணியிருக்காங்க. அன்சோல்டில் இருக்கக்கூடிய இந்த அதிரடியான வீரர்கள் அணிக்கு திரும்பும்போது அது சிஎஸ்கே அணிக்கு மிடில் ஆர்டரில் பெரிய பலத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சிஎஸ்கேவுடைய திட்டமாக இருக்குது. இதன் மூலமாக நடராஜன் அவர்கள் உள்ளே வருவதன் மூலமாக சிஎஸ்கே அணிக்கு ஒரே விஷயத்தில் மூன்று நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.